CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ரோஜா செடினால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறமா அது ஒன்று ரெண்டு பூக்கள் தான் பூக்கும். ஏன்னா அவங்க வந்து நிறைய உரங்கள்லாம் போட்டிருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு வந்தவுடனே நம்ம வெறும் தண்ணியை மட்டும் ஊ ஊற்றும்போது அது வந்து கொஞ்சம் பூக்கள் மட்டும் பூத்துட்டு அது அதுக்கப்புறமா அது காஞ்சி போயிடும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பப்போ அதுக்கு வந்து வித்தியாசமான ஒரு நல்ல சத்துள்ள உரங்கள் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி எப்படிலாம் பன்னீர் ரோஜா செடிக்கு உரங்கள்லாம் போட்டோம் அப்படின்ட்டு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரே ஒரு பீட்ரூட், சின்ன பீட்ரூட்டை கட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை தான் நம்ம கால் மக்கு வச்சுருக்கேன். இது ஒரு ரோஜா செடிக்கு போதுமான அளவு தண்ணி. இது இதை இப்படியே ஊற்றக்கூடாது. இது கூட நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மக்கு ஃபுல்லாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ரோஜா செடிக்கு ஊற்றலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ரோஜா செடியினுடைய வேர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா கிளறி விடணும். நல்லா அழுத்தமாக பிடிச்சிக்கிட்டு இருந்ததுனாக்கா அதுக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்காது. உள்ள ரூட்டுக்கெல்லாம் ஒரு ஆக்சிஜன் சப்ளைலாம் கொஞ்சம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரூட்டு பகுதியில் கொஞ்சம் லேசாக மேலோட்டமாக அந்த மண்ணை வந்து நல்லா கிளறி விடணும். இதுக்கு நீங்கள் நான் வந்து இந்த ஃபோர்க் வச்சு ஈஸியாக நான் கொஞ்சம் கிளறி விட்டுருவேன். அப்பப்போ இதுக்கு வந்து நான் ஏதாச்சும் ஒரு உரங்கள், இந்த காய்கறிகள் கழிவுகளே நான் வந்து நல்லா மக்க வச்சு போடுவேன். அதுக்கப்புறம் ஏதாச்சும் இந்த உரங்கள் ஊற்றிக்கிட்டே இருப்பேன். நான் உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த மக்கில் கால் இருந்தது, அதை நான் ஒரு ட ஒரு மக் அளவுக்கு நான் தண்ணியை ஊற்றி டைலூட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து அந்த ரூட் பகுதியில் நம்ம வந்து ஊற்றி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நல்ல ஒரு தண்ணி, வேறு தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி இதுக்கு ஊற்றாமல் இந்த ஒரு மக்கு தண்ணி மட்டுமே போதும். இது வந்து நல்லா வந்து பூத்து குலுங்கும், நல்ல பெரிய பூக்கள் விடும், பெரிய பெரிய மொட்டுக்கள் விடும், சைடில் தளிர் செடிகள்லாம் வரும். இதை பதியன் போட்டதுனால லேசாக கொஞ்சோண்டு அதுக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். அது தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்டர் ஆகிடும். கீழே வந்து ஹோல்ஸ் இருக்கிறதுனால நம்ம அந்த செடியில் தண்ணியெல்லாம் வடி வடிஞ்சிருச்சுன்னா நல்லா வளர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ பெரிய பெரிய மொட்டுக்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. சைடில் பாருங்கள், குட்டி குட்டி தளிர்கள்லாம் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு வந்து தளிர்கள் மொட்டுக்கள்லாம் நிறைய வரும். இந்த மாதிரி நம்ம வித்தியாசமாக நம்ம வந்து காய் நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவுகளையே வச்சு நம்ம வந்து நல்ல ஒரு உரம் கொடுக்கலாம். நீங்கள் வந்து எங்கள் வீடியோவெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் காட்டும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு காய்கறியிலும் அது பீட்ரூட் ரொம்ப அதுக்கு பொட்டாசியம், மெக்னீசியம் அந்த சத்துக்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து நல்ல தளிர்கள் சைடில் பிரான்ச் எல்லாம் விட்டு நிறைய பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிக்கும். பூத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த கிளையை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், கட் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா அது மாதிரி நேராக மேல் நோக்கி வளர்ந்துக்கிட்டே போகும். நம்ம கட் பண்ணி விட விட அது சைடில் வந்து படர்ந்து அழகாக நிறைய பூக்கள் பூத்து வளரும். இப்போ பாருங்கள், நிறைய மொட்டுக்கள்லாம் விட் விட்டுருக்கு பாருங்கள். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பிரான்ச்சஸ்லாம் நிறைய அந்த பெ பெரிய கொடியிலேருந்து நிறைய பிரான்ச்சஸ்லாம் அதுலேருந்து வர ஆரம்பிக்கும். அப்போ நிறைய பூக்களும் நல்ல மலர்களும் நமக்கு நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரென்த் உள்ள இதெல்லாம் நம்ம ஊற்றும் போது நமக்கு நிறைய பூக்கள் இங்கே பாருங்கள் பூத்து இருக்குது பாருங்கள். அந்த மொட்டுக்கள்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு செடிகள் வாசமுள்ள பெரிய பெரிய பூக்கள்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி பூத்து முடிச்சோன்னே இந்த மாதிரி நிறைய பூக்கள்லாம் நமக்கு பூக்கிறதுக்கு இது ஒரு பீட்ரூட்டு தண்ணி வந்து ஒரு நல்ல ஒரு அதுக்கு ஒரு உரமாக இருக்கும். இந்த தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றிட்டு நீங்கள் வந்து நிறைய பலனை எதிர்பார்க்கலாம். அது மாதிரி வித்தியாசமாக நம்ம அடிக்கடி நம்ம வந்து மண்புழு உரமெல்லாம் போட்டு செடிகளை நல்லா வளர்க்கலாம்.